ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான அனுபவத்தை தான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். திருவல்லிக்கேணியில் கதம்பம்ங்கிற ஒரு பெண்மணி தன்னுடைய அப்பா, அம்மா, 3 இளைய சகோதரர்கள் ஆகியோரோடு வசித்து வந்தார். 1975 திருவல்லிக்கேணியில் கதம்பம் SSLC படிச்சுட்டு இருந்தபோது அவரது குடும்பத்தில் அப்படி ஒரு சோகம் நிகழ்ந்தது. தெளிந்த நீரோடை போல அழகாக போய்கொண்டிருந்த அந்த குடும்ப வாழ்வில் திடீர்னு ஒரு புயல் வீசியது. குடும்பத்தின் அமைதியை சூறையாடியது. கனவிலும் கூட யாருக்கும் கெடுதல் நினைக்காத கதம்பத்தின் தாயாருக்கு திடீர்னு ஒரு வயிற்று வலி ஆரம்பமானது. வலினா அப்படி ஒரு வலி, தாங்கவே முடியாத வலி. சில சமயம் வியாதிகள் ஏன் வருதுன்னு கூட காரணத்தை யாரும் ஆராயவே கூடாது. வியாதிகளும் கஷ்டங்களும் ஒருத்தருக்கு வருதுன்னா அது முன்வினை பலன்கள்ங்கிறத நாம் உணரணும். போன பிறவியின் தொடர்ச்சி தான் இந்த பிறவியிலும் நமக்கு வருது. அது மாதிரி கதம்பத்தின் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் அப்படியே முடங்கி போயிடுறா. ஏன்னா வந்த வயிற்று வலி சாதாரணமானது அல்ல. எத்தனையோ கை வைத்தியம் பார்த்தா, அக்கம் பக்கத்தில் இருக்கிற மருத்துவர்களிடம் கூட்டிகிட்டு போனா, கோவில் குளங்களுக்கு போனா, என்னென்னவோ பரிகாரங்கள் செஞ்சு பார்த்தா. ஆனால் கதம்பத்தின் தாயாருக்கு இருந்த வயிற்று வலி கொஞ்சம் கூட குறையல. சொந்தக்காரெல்லாம் சொன்னதின் பேரில் அப்போ சென்னையில் டாக்டர் லக்ஷ்மி குமாரிங்கிறவர்கிட்ட அழைச்சிட்டு போய் காட்டினா. டாக்டர் அவரை பார்த்துட்டு எல்லா டெஸ்ட்டும் எடுக்க சொல்லி, டெஸ்ட்டு ரிசல்ட் வந்த உடனே அதை பார்த்து டாக்டர் சொன்ன பதிலை கேட்டு குடும்பமே அதிர்ந்து போனது. கதம்பத்தின் தாயார் வயிற்று வலிக்கு காரணம் அவரோட வயிற்றில் இருக்கும் ஒரு கட்டி தானா. அதுவும் அந்த கட்டி கருப்பையில் வளர்கிறது. அதோடு புற்றுநோயும் அதில் பரவி இருப்பதாக தெரிவித்தார் டாக்டர் லக்ஷ்மி குமாரி. இப்போ என்ன செய்யணும் டாக்டர்னு தவிச்சு போய் டாக்டர்கிட்ட கேட்ட கதம்பம் குடும்பத்தினருக்கு லக்ஷ்மி குமாரி சொன்ன பதில், உடனே சென்னையில் இந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி கட்டியை முழுவதுமாக அகற்ற ஆப்ரேஷன் பண்ணணும், நானே ஆப்ரேஷன் பண்ணித்தரேன், உடனே அட்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிடுறார் டாக்டர். அதன்படி டாக்டர் லக்ஷ்மி குமாரி சொன்ன சென்னை மருத்துவமனையில் தன் தாயாரை சேர்த்தார் கதம்பம். ஒட்டுமொத்த குடும்பமே ஆடி போனது. கேன்சர்னு சொல்கிறாளே, கருப்பையில் சொல்கிறாளே, இதுவரை 4 உயிர்களை சுமந்த அந்த கருப்பைக்கு இப்போ ஏன் இப்படி ஒரு சோதனைன்னு கதம்பம், அவரோட அப்பா, சகோதரர்கள் எல்லாரும் கண்ணீர் விடுறா. டாக்டர் லக்ஷ்மி குமாரி ஆறுதல் சொன்னார். கவலைப்படாமல் கடவுளை வேண்டிக்குங்க, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு கட்டியை அகற்ற வேண்டிய அறுவை சிகிச்சைக்கு நாள் குறித்தார்.
அறுவை சிகிச்சைக்கு குறித்த நாளும் வந்தது. வேண்டாத தெய்வம் இல்லை, நினைக்காத சாமி இல்லை. எல்லா பிரார்த்தனைகளையும் முடிச்சுட்டு கதம்பமும் அவரோட தகப்பனாரும் மருத்துவமனைக்கு வந்தார்கள். ஆப்ரேஷன் நடக்கின்ற இடம் பக்கத்தில் தென்பட்ட ஒரு மர பெஞ்சில் உட்கார்ந்துண்டா கதம்பமும் அவரோட அப்பாவும். ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கிறதாக அப்பப்போ வெளியே வர ஊழியர்கள் ஆறுதலோடு சொல்லிட்டு போனார். கடவுளே, அம்மா நல்லபடியாக பிழைக்கணும், எனக்கும் கீழே 3 தம்பிகள், ஒன்றும் ஆகக்கூடாதம்மா, நீ எங்கள் கூடவே இருக்கணும்னு மனமுருகி பிரார்த்தித்து கொண்டிருந்தார் கதம்பம். நேரம் எப்படி ஓடியதுன்னே தெரியல. 4 மணி நேரம் அறுவை சிகிச்சை அறையிலிருந்து வெளியே வந்த டாக்டர் லக்ஷ்மி குமாரி நேராக கதம்பத்திடம் வந்தார். டாக்டரை பார்த்த உடனே கைகளை கூப்பி கொண்டு எழுந்து நின்றார்கள் கதம்பமும் அவரோட தந்தையும். கதம்பத்தோட கைகளை பிடித்து கொண்ட டாக்டர் லக்ஷ்மி குமாரி சொன்னார், அறுவை சிகிச்சை பண்ணி அந்த கட்டியையும் புற்றுநோய் தடத்தையும் எடுத்துள்ளான்னு போராடினோம். ஆனால் புற்றுநோய் உடல் முழுக்க பரவி இருக்கிறது. அதில் கை வைத்தால் பெரும் ஆபத்தாக போய்விடும் என்பதை உணர்ந்தோம். தவிர புற்றுநோய் தடங்களை முழுக்க அகற்றுவது என்பது உங்கள் அம்மாவின் உடல்நிலையை பொறுத்தவரை இயலாத காரியமும் கூட. அதனால் எப்படி வயிற்றை ஓப்பன் செய்தோமோ அதே போல தையல் போட்டு மூடிவிட்டோம் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லிட்டு ஓரிரு நிமிடங்கள் கதம்பத்தையும் அவரோட தந்தையாரையும் உற்று நோக்கினார். டாக்டர் முகத்தில் தென்பட்ட இந்த திடீர் அமைதி கதம்பத்திடம் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. தன் தாயின் வயிற்றில் புற்றுநோய் தடயங்கள் பல இடங்களில் பரவி இருப்பதை கேட்ட கதம்பம் திக்பிரமை பிடித்தது போல ஆனார். கொஞ்ச நேரம் 2 பேரும் பேசவே இல்லை. திரும்ப டாக்டர் தான் பேசினார். கதம்பம், உன்னோட ஃபேமிலி நிலைமையை கேட்டால் என் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன உண்மையோ அதை அப்படியே சொல்கிறது டாக்டரான என்னோட கடமை. மனசை திடப்படுத்திண்டு நான் சொல்கிறத கண் கலங்காமல் கேளுன்னு ஒரு பீடிகையோட மெல்ல பேச தொடங்குறார் டாக்டர். உன் அம்மா ரொம்ப ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்காங்க. இது வரைக்கும் உன்னோட அம்மாவுக்கு நான் கொடுத்த சிகிச்சை முறைகள் எல்லாத்தையும் பற்றி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இனிமேலும் நான் சொல்ல போகும் இந்த செய்தியையும் நீ அமைதியாக கேட்கணும். இதனோட சீரியஸை தாங்கிக்கணும் கதம்பம். சொல்லி முடித்த டாக்டர் லக்ஷ்மி குமாரின் 2 கைகளையும் இறுக பற்றி கொண்ட கதம்பம் கண்ணீரோட அவரை பார்த்து, டாக்டர், நீங்கள் சொல்ல போகிற எந்த ஒரு செய்தியும் எங்களுக்கு ஆறுதலாக இருக்கணுமே தவிர அதிர்ச்சி தரதா இருக்கக்கூடாது. என்னோட 3 தம்பிகளையும் அப்பாவையும் நினச்சி பார்த்து எதா இருந்தாலும் சொல்லுங்கன்னு டாக்டர்கிட்டேருந்து கைகளை எடுத்து 2 கரம் கூப்பி கேட்கிறார் கதம்பம்.
கதம்பம், சுத்தி வளைச்சு நான் பேச விரும்பலை, நேரடியாக விஷயத்தை சொல்லிடுறேன். நாளை காலை சுமார் 10:30 மணி வாக்கில் உனது தாயார் இறந்து விடுவார். இதுதான் அவரது தற்போதைய நிலைமை. தகவல் தெரிவிக்க வேண்டிய உறவினர்களுக்கு உடனே சொல்லிவிடு. ஒருவேளை சென்னையில் இருக்கக்கூடிய உனது சொந்தக்காரர்கள் உடனே வந்து பார்த்துவிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு இறுக்கமான குரலில் சொல்லிட்டு அங்கிருந்து போனார் டாக்டர் லக்ஷ்மி குமாரி. அதுவரை அழுது அழுது தேம்பிக் கொண்டிருந்த கதம்பத்தின் முகம் இயல்பான நிலைக்கு மாறியது. என்னப்பா டாக்டர் இப்படி சொல்லிட்டு போறாங்க, சொந்தக்காரங்களுக்கு தகவல் கொடுக்கணுமா? ஒன்றும் வேண்டாம். அப்படின்னா இப்போ என்ன பண்றதுங்கிறார் கதம்பம். கதம்பத்தின் தந்தையார் தன் மேல் துண்டால் கண்களை துடைச்சிண்டு, நான் காஞ்சிபுரம் போய் மகா பெரிவாளை தரிசனம் பண்ண போறேன். இப்போ நமக்கு ஆறுதலையும் நிம்மதியும் தரக்கூடியவர் அவர்தான். அந்த தெய்வத்தை தரிசிக்க போறேன். அவரோட அருள் கிடைச்சா உன்னோட அம்மா கண் திறந்து பாப்பா, இன்னும் கொஞ்ச நாள் இருப்பா. அந்த நம்பிக்கை எனக்கு திடமா இருக்கு அப்படின்னு குரல்ல பிசிறு தட்டாமல் பேசினா அவ அப்பா. அந்த சூழ்நிலையிலும் கதம்பத்தின் முகத்துல ஒரு புன்னகை தெரிந்தது. ஆமாப்பா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான், நானும் உங்க கூட காஞ்சிபுரம் வரேன்ப்பான்னு சொல்ற. இதையடுத்து கதம்பத்தையும் அழிச்சுண்டு தந்தையார் வெளியே வந்து காஞ்சிபுரத்துக்கு போகிற பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் பிராட்வே பேருந்து நிலையம் போனார்கள். அடுத்த 2வது மணி நேரத்தில் கதம்பமும் அவ அப்பாவும் காஞ்சிபுரத்தில் இருந்தார். அப்போ மகாபெரிவா தேனம்பாக்கத்தில் முகாமிட்டிருப்பதாக ஸ்ரீமடத்தில் சொன்னார்கள். காஞ்சிபுரத்திலிருந்து தேனம்பாக்கம் பயணமானார்கள். தேனம்பாக்கத்தில் கிணற்றுக்கு பக்கத்தில் சர்வேஸ்வர சொரூபமாக வீற்றிருந்தார் மகாபெரிவா. ஒரு சில பக்தர்கள் மட்டுமே அன்னைக்கு மகாபெரிவா திருச்சன்னதியின் முன்னாடி காணப்பட்டார்கள். வேத பண்டிதர்கள் ஒரு மூலையில் மிகவும் சன்னமான குரலில் வேத பாராயணம் செய்து கொண்டிருந்தார்கள். மகாபெரிவாளுக்கு பக்கத்தில் இருந்த தொண்டர்கள் மகானது பணிகளுக்கு உதவி கொண்டிருந்தார்கள். கதம்பமும் அவரோட தகப்பனாரும் திருச்சன்னதிக்குள் மெல்ல நடந்து மகாபெரிவா பக்கத்தில் போனார்கள். யார் என்ன என்கிற விவரம் கேட்ட தொண்டர்களிடம் விவரம் சொன்னார்கள். எல்லாத்தையும் கேட்டுக்கொண்ட ஒரு தொண்டர் மகாபெரிவா கிட்ட போய் இவா சொன்னதை அப்படியே சொன்னார். எல்லாத்தையும் கேட்டுண்ட மகாபெரிவா கதம்பத்தையும் அவரோட அப்பாவையும் அண்ணாந்து பார்த்தார். துக்கம் தொண்டையை அடைக்க தனக்கு வருகிற அழுகையும் கட்டுப்படுத்திண்டு ரெண்டு கைகளையும் கூப்பியபடி மகாபெரிவாளையே பார்த்துட்டு இருந்தார் கதம்பம். கலங்குகின்ற தன் கண்களை மேல் துண்டால் துடைத்தபடி பரபிரம்மம் சொல்ல போகும் பதிலுக்காக காத்திருந்தார் அவரோட அப்பா. தனக்கு முன்னாடி காணப்பட்ட மூங்கில் தட்டிலிருந்து ஒரு ஆப்பிளை தானே கையில் எடுத்தார் மகாபெரிவா. ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி தியானம் செய்தார்.
பிறகு கண்களை திறந்து குங்குமத்தை அள்ளி அந்த ஆப்பிள் மீது போட்டார். அப்படியே கதம்பத்தின் தகப்பனாரிடம் கொடுத்துவிட்டு, இந்த ஆப்பிளை உன்னோட ஆத்துக்காரிக்கு சாப்பிட கொடு, நாளைக்கு காத்தால 10:30 மணிக்குள்ள அவ சாப்பிட்டுடணும் அப்படிங்கிறா மகா பெரியவா. 10:30 மணிங்கிற வார்த்தைகளை கேட்ட உடனே கதம்பத்துக்கும் அவரோட அப்பாவுக்கும் சுருக்குன்னு இருந்தது. டாக்டர் லக்ஷ்மி குமாரி சொன்னதும் இதே நேரம், நாளை காலை 10:30 மணி சுமாருக்கு உன் அம்மா இறந்து விடுவார்னு சொன்னது காதுல ஒலிக்கிறது. மகா பெரியவாளும் இதே நேரத்தையே சொல்றார். 10:30 மணிக்கு இறந்து விடுவார் என்பது மருத்துவ குறிப்பு. ஆனா அதே 10:30 மணிக்குள் இந்த ஆப்பிளை கொடுத்து சாப்பிடுமாறு தெய்வத்திடமிருந்து ஒரு உத்தரவு. மகா பெரியவா வழங்கிய இந்த ஆசையை கண் குளிர நேருக்கு நேராக பார்த்ததும் கதம்பமும் அவரோட தந்தையாரும் மகா பெரிவாளுக்கு மீண்டும் நமஸ்காரம் செய்தார்கள். மகானிடமிருந்து உத்தரவு பெற்று காஞ்சியிலிருந்து சென்னைக்கு புறப்பட்டார்கள். மருத்துவமனைக்கும் வந்து சேர்ந்துட்டார் ரெண்டு பேரும். கார்த்தால 10:30 மணிக்குள்ளதானே இந்த ஆப்பிள் பிரசாதத்தை கொடுக்குமாறு மகா பெரியவா சொல்லியிருக்கார். நாளைக்கு கார்த்தால குளிச்சுட்டு வீட்டில் மகா பெரிவாளையும் பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு வந்து பிரசாதத்தை தாயாருக்கு கொடுக்கலான்னு தீர்மானம் பண்ணுறார் கதம்பம். மறுநாள் கார்த்தால இன்னைக்கு டாக்டர் சொன்ன மாதிரி அமையுமா அல்லது மகா பெரியவா தந்த பிரசாதம் அற்புதத்தை ஏற்படுத்துமா? இந்த கேள்விகளுடனே காலையில் எல்லா வேலைகளையும் வீட்டில் முடிச்சுட்டு அப்பாவோட ஆஸ்பத்திரிக்கு கதம்பம் புறப்பட்ட போது மணி சுமார் 9. ஆஸ்பத்திரிக்குள்ளே நுழைஞ்ச உடனே அம்மாவுக்கு ஆப்பிளை கொடுக்கலான்னு கதம்பம் நினச்ச போது தான் அந்த விஷயம் நினைவுக்கு வந்தது. புற்றுநோய் கட்டியை அகற்றுவதற்காக அறுவை சிகிச்சை செய்ய தீர்மானித்த போது அதுக்கு முன்னாடி தாயாரின் பற்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருந்தன. அதனால் மகா பெரியவா பிரசாதமாக தந்த ஆப்பிளை துண்டுகளாக்கி அதை அப்படியே கடித்து சாப்பிடும் நிலையில் தாயார் இல்லை. அதனால் ஆப்பிளின் தோலை நீக்கி அதை தண்ணீரில் கொதிக்க வைத்தார் கதம்பம். ஆப்பிள் நன்னா வெந்த உடனே அதை கையால் மாவு போல பிசைஞ்சு இந்த ஆப்பிள் கலவையில் கொஞ்சம் சர்க்கரையை கலந்து ஜூஸ் ஆக்கினார். அதை ஒரு டம்ளரில் ஊற்றி தாயாருக்கு குடிக்க கொடுத்தார் கதம்பம். மகா பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிட்டே தாயாரை குடிக்க வச்சார். சிரமப்பட்டு தாயாரும் குடிச்சார். காலை மணி 10:30 நெருங்கியது. டாக்டர் லக்ஷ்மி குமாரி வந்தார். கதம்பத்தின் தாயாரை சோதித்தார். பக்கத்தில் கதம்பமும் அவருடைய அப்பாவும் சோகமே உருவாக காணப்பட்டார்கள். வயிற்றை தொட்டு கைகளை பிடிச்சு பார்த்து எல்லா விதமான பரிசோதனைகளையும் ஒரு கால் மணி நேரத்துக்கு செய்து முடித்த டாக்டர் லக்ஷ்மி குமாரியின் முகத்தில் திடீர்னு ஒரு பிரகாசம். கதம்பத்தை உத்து பார்த்தார். அவருடைய அப்பாவையும் பார்த்தார். ஆனால் இவா ரெண்டு பேருக்கும் என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. டாக்டரையே பார்க்குறா. லக்ஷ்மி குமாரி சொல்றார், கதம்பம், உன் அம்மா பிழைத்து கொண்டு விட்டார். அவ்வளவுதான். இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே கதம்பமும் அவரோட அப்பாவும் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்பாவும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியம் விலகாமல் பார்த்து கொண்டார்கள். டாக்டர் லக்ஷ்மி குமாரியை பார்த்து கதம்பம் கேட்கிறார், டாக்டர், உண்மைத்தான் சொல்றீங்களா? என் அம்மா அபாய கட்டத்தை தாண்டி விட்டாரா? தாங்கள் விதித்த கெடுவை கடந்து பிழைத்து விட்டாரா? கதம்பத்தின் கையை பிடிச்சிட்டு டாக்டர் சொன்னார், ஆமாம்மா, உன் அம்மாவுக்கு இனி ஆபத்து இல்லை, நன்றாக இருக்கிறார். அடுத்து நடந்த விஷயங்கள் எல்லாமே ஆச்சரியங்கள் தான். டாக்டர் லக்ஷ்மி குமாரி சொன்னார், இந்த அதிசயம் எப்படி நிகழ்ந்ததுன்னு எங்களுக்கு புரியல. உன்னோட தாயார் மிக மோசமான நிலையில் இருந்தது உண்மை. அதனால்தான் உனது உறவினர்களிடம் விஷயத்தை தெரிவிக்குமாறு நாங்கள் சொன்னோம். ஆனால் எல்லாவற்றையும் மீறி உன் அம்மா பிழைத்திருப்பது எங்களுக்கு ஆச்சரியம். இடையில் ஏதோ ஒரு பெரிய அற்புதம் நடந்திருக்கிறது. ஆனால் அந்த அற்புதம் என்னவென்றுதான் எங்களுக்கு புரியவில்லை. பிரமிப்போட டாக்டர் இப்படி சொல்லி முடிச்ச உடனே கதம்பத்துக்கும் அவருடைய அப்பாவுக்கும் அந்த அற்புதம் என்னன்னு புரிஞ்சு போயிடுத்து. தன் திருக்கரத்தால் மகா பெரியவா கொடுத்த ஒற்றை ஆப்பிளே இந்த மாற்றத்துக்கு காரணம்ங்கிறது கதம்பத்துக்கும் அவருடைய அப்பாவுக்கும் மட்டும்தானே தெரியும். அமைதியாக நடந்த இந்த அதிசயம் வேறு யாருக்கும் தெரியாதே. சரி, இந்த விஷயத்த டாக்டர்கிட்ட சொல்லிடுவோன்னு தீர்மானித்த கதம்பம் குழப்பமான ஒரு சூழ்நிலையில் தானும் அப்பாவும் காஞ்சிபுரத்துக்கு போய் நடமாடும் தெய்வமான மகா பெரியவாளை தரிசிச்சதையும் அவரோட அறிவுரைப்படி ஆப்பிள் பிரசாதத்தை ஜூஸ் ஆக்கி அம்மாவுக்கு சாப்பிட கொடுத்ததையும் விரிவா சொல்லி முடித்தார் கதம்பம். இரு கைகளையும் ஆகாயத்தை பார்த்து கூப்பிய டாக்டர் லக்ஷ்மி குமாரி, எல்லாம் அவரது அருளே, இனி உன் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு தன் அறையை நோக்கி நகர்ந்தார். இதோடு இந்த அற்புதம் முடியல. அடுத்த 2 நாட்கள்ல கதம்பத்தின் தாயார் சுய நினைவுக்கு வந்து மகள்கிட்ட ஆச்சரியமா சொன்னார், நான் ஆப்ரேஷனுக்கு ஆஸ்பத்திரியில் இருந்தப்போ மகா பெரியவா என் கூடவே இருந்தார் தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே தாயாரை ஆச்சரியமா பார்க்குறார் கதம்பம். என்னம்மா சொல்ற? ஆமா கதம்பம், எனக்கு ஆப்ரேஷன் நடக்கிறப்போ என் கனவில் நான் மயக்க நிலையில இருந்தபோது மகா பெரியவா வந்தார். ஆப்ரேஷன் நடக்கிற போது என் நெஞ்சுக்கு மேலே கால்களை குறுக்கா போட்டுண்டு மார்பு மேலே மகா பெரியவா நின்றுட்டு இருந்தார். உனக்கு இப்போ ஆப்ரேஷன் நடக்க போகிறது, நன்னா முடிவு பண்ணி சொல்லு, உனக்கு நான் வேணுமா ஆப்ரேஷன் வேணுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு அழுகையே வந்துடுத்து. பெரியவா, எனக்கு நீங்கள் தான் வேணும்னு அவரோட கால்களை கெட்டியாக பிடிச்சின்னு கதற ஆரம்பிச்சிட்டேன். பெரியவா என்னை பார்த்து புன்னகையோடு சொல்கிறார், கவலைப்படாத, உனக்கு ஆபரேஷன் முடியிற வரை நானும் கூட இருப்பேன், அதுக்கு பிறகும் உன் கூட இருப்பேன். ஆனால் இந்த ஆப்ரேஷனுங்கிறது பலரது திருப்திக்காக மட்டும்தான், இதனால் உனக்கு ஒரு பலனும் விளைஞ்சிராதுன்னு சொன்னார். நான் இன்னைக்கு பொழைச்சி உங்க கூட இருக்கேன்னா அது மகா பெரியவாளோட அனுகிரகம்னு கண்ணீர் விட்டார் கதம்பத்தோட தாயார். தாயாரை கட்டிட்டு ஓன்னு ஆனந்த கண்ணீர் விட்டார் கதமும். அம்மா, நம்மளோட பக்தி வீண் போகலை, பெரியவா கூடவே இருந்து காப்பாத்திருக்கார். உனக்கு இனிமே ஒரு கவலையும் இல்லைம்மா, தைரியமா இருமா தொண்டை கமர பேசினார் கதம்பு. அதுக்கப்புறம் 2 வருஷங்கள் வரை, அதாவது 1977 வரை கதம்பத்தின் தாயாருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்பவே சௌரியமாக நடமாடிட்டு இருந்தார். என்ன ஒன்று, மகள் கதம்பத்துக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு பார்த்துடணும்னு ஆசை. ஆனால் அதே 1977 கதம்பத்தின் தாயாருக்கு திரும்பவும் சிக்கல் ஆரம்பிச்சுது. உடனே கதம்பமும் அவரோட அப்பாவும் ஆபத் பாந்தவனான நடமாடும் தெய்வத்தை தேடி காஞ்சிபுரத்துக்கு போனார். 2 பேரும் மகானுக்கு நமஸ்காரம் செஞ்சுட்டு கைகளை கூப்பியபடி பெரியவாளை பார்த்து கதம்பம் சொன்னார், 2 வருஷமா எங்கள் அம்மா எழுந்து நடமாடுறா அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம் பெரியவா. ஆஸ்பத்திரியில் எல்லாருக்கும் தகவல் சொல்லிடுங்கன்னு சொன்னப்ப நீங்கள் தான் காப்பாத்தினல். இப்போ அம்மாவுக்கு மீண்டும் கஷ்டகாலம் வந்துடுத்து, எங்களுக்கு நம்பிக்கை குறையிறது, உங்கள் அனுகிரகம் வேணும் அப்படின்னு சொல்கிறார். அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மகா பெரியவா சொல்கிறா, 2 வருஷமாக உங்கள் அம்மாவுக்கு நான் தான் உயிர் கொடுத்தேன்னு சொல்கிறேன். அப்படி இல்லை, உங்கள் அம்மாவுக்கு வந்த ஆபத்தை கொஞ்சம் தள்ளி போட்டேன். காமாட்சியோட அருளாசியால் 2 வருஷம் நன்னா இருந்தா. ரொம்ப அடக்கமாக பெரியவா பேசியது கதம்பத்தின் கண்களில் நீரை வரவழைத்து விட்டது. இல்லை பெரியவா, உங்களோட கண் அசைவு இல்லாமல் காமாட்சி எப்படி எங்களுக்கு கருணை காட்டுவா? எங்களுக்கு காமாட்சியும் நீங்கள் தான், ஏகாம்பரேஸ்வரரும் நீங்கள் தான்னு கன்னத்தில் மாறி மாறி போட்டுண்டு மகா பெரிவாளுக்கு திரும்ப ஒரு நமஸ்காரம் பண்ணினார் கதம்பம். அதுக்கப்புறம் மகா பெரியவா எதுவும் பேச, யதார்த்தத்தை புரிஞ்சுட்டா கதம்பமும் அவரோட அப்பாவும். 2 வருடம் அம்மாவுக்கு ஒரு நீட்டிப்பை மகா பெரியவா வழங்கினார். அதுவே போதுங்கிற திருப்தி 2 பேருக்கும். கதம்பத்தின் தாயாருக்கு ஒரு ஆசை இருந்தது. அதாவது தான் கண்களை மூடுவதற்குள் தன் ஒரே மகள் கதம்பத்துக்கு திருமணம் செய்து வைத்து விட வேண்டும். அதே திருமணத்தின் போது தன் மகன்களுக்கும் உபநயனம் செய்து வைத்து விட வேண்டும். இதுதான் அந்த தாயின் ஆசை. தன் மனைவியின் இந்த ஆசை பற்றி மகா பெரிவாளிடமே சொல்லி அவரது உத்தரவை எதிர்பார்த்து காத்திருந்தார் கதம்பத்தின் தந்தை. மகா பெரியவா என்ன சொன்னார் தெரியுமா?
உன்னோட ஆத்துக்காரிக்கு என்ன ஆசை தெரியுமா? தன் உயிர் போகிறதுக்குள்ள ஒரே பொண்ணுக்கு கல்யாணம் செய்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறா. அதை விட குழந்தைகளுக்கு உபநயனம் பண்ணுறதும் முக்கியம். அதனால் நீ என்ன பண்ணுற, குழந்தைகளுக்கு பூணலை போட்டுடு. உன் ஆத்துக்காரி இந்த வைபவத்தில் கலந்துப்பா. அதுக்கு அப்புறம் உன் மகளோட கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, கதம்பத்தின் தந்தையாருக்கு இதை விட என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? மகாபெரிவா சொல்வதை பார்த்து கதம்பமும் அவருடைய அப்பாவும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அதாவது கல்யாணத்துக்கு இன்னும் வேலை வரலை, அதனால மகன்களுக்கு பூணல் வைபவத்தையாவது உடனே நடத்து, அந்த தாயார் கண்டு மகிழட்டும்னு சொல்கிறா பெரியவாங்கிறத புரிஞ்சுண்டு எல்லாத்துக்கும் ஒரு தெளிவான பதில் கிடைச்ச திருப்தியில் மகா பெரியவா முன்னாடி சாஷ்டாங்கமாக விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுறா. பெரியவா, இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்துக்கு நாங்கள் எத்தனை கொடுத்து வச்சிருக்கணும் தெய்வமேன்னு தொண்டை கமர பேசுகிறா. ரெண்டு பேருக்கும் பிரசாதம் கொடுத்து அனுப்பி வைக்கிறா பெரியவா. திருவல்லிக்கேணிக்கு திரும்பி மகா பெரியவா உத்தரவுப்படி பூணல் முதல்ல நடந்து முடிஞ்சுது. எல்லாம் மகா பெரியவா திருவாக்குப்படியே நடந்தது. மகா பெரியவாளை தரிசிக்கும் போது இவரே பரபிரம்மம், இவர்தான் சகலமும்னு உணர்ந்து வந்தவர்களுக்கு எல்லாம் அப்படியே பலிக்கும். ஒருவருடைய மனசுல எந்த அளவுக்கு பக்தி இருக்கோ அதுக்கு ஏத்தா போலதான் தெய்வங்களும் அருள் புரியும். பக்தி ஸ்ரத்தையே இல்லாமல் ஒரு ஆலயத்துக்கோ மகானின் திருச்சந்நிதிக்கோ போகிறது வீண். நம்பிக்கை இருக்கணும். இந்த தெய்வத்தை, இந்த மகானை ஆராதித்தால் இவர் நம்மை காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கை ஆழ் மனதில் பரிபூர்ணமாக இருக்கணும். கடுகளவு கூட சந்தேகம் வந்துடக்கூடாது. பிரார்த்தனையை மட்டும் வச்சா போதாது, உருகணும், அந்த பக்தியில கரையணும். உன்னை தவிர எனக்கு வேற யார் இருக்கான்னு திருவடிகளை அப்படியே பற்றி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு மகா பெரியவா அருளி வருகிறார் என்பது அந்த மகானது பிருந்தாவனம் அமைந்திருக்கிற காஞ்சிபுரத்தில் இன்னைக்கும் நாம் பார்க்கலாம். இந்த கலிகாலத்தில் நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம் மகா பெரியவா. அவரை வணங்கி அவரது அருளை பெற்றால் இந்த பிறவிக்கு நல்லது, பாவங்கள் கரைந்து புண்ணியம் பெறுவோம். எப்பேற்பட்ட ஒரு அற்புதம் இல்லையா? அவளுடைய ஆசைப்படி குழந்தைகளுக்கு பூணல் நடந்தது. ஏதாவது ஒன்று தானே, ரொம்ப ஆசைப்பட முடியுமா? பொண்ணுக்கு கல்யாண வேலை வரல, அதனால் கல்யாணத்தை பார்க்க முடியாதுங்கிறத சொல்லிட்டா மகாபெரிவா. சொல்லாமல் சொல்லிட்டா, பூணலை போடு அம்மா பாப்பா அப்படின்னு. அருமையான ஒரு அற்புதம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.